ஸ்ரீ கிருஷ்ண ஜெயம். ஆரூட லக்னம் அப்படின்னா என்ன? ஆரூட லக்னம் எந்த ஜோதிட முறையில் ஃபாலோ பண்ணுறாங்க? ஆரூட லக்னத்தை வச்சு நம்ம என்ன மாதிரியான பலனை வந்து கணிக்கலாம் அப்படிங்கிறத விஷயத்தை வந்து இன்றைக்கி நம்ம பார்க்கலாம். ஸோ அதையும் எக்ஸாம்பிள் ராசி கட்டத்தில் வச்சு பார்க்கலாம், ராமர் ஜாதகத்திலே வச்சு பார்க்கலாம் நம்ம. ஸோ ஆரூட ஃபஸ்ட்டு ஆரூட லக்னத்தினுடைய ரூல் சூத்திரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லக்னத்திலிருந்து லக்னாதிபதி இருக்கும் இடம் வரை எண்ணி கண்ட தொகையை லக்னாதிபதி இருக்கும் இடத்திலிருந்து எண்ணி வரும் ராசி எதுவோ அந்த ராசி ஆரூட லக்னம் ஆகும். இதுதான் ரூல். ஜெய்மினி மகர்ஷியினுடைய ஜெய்மினி சூத்ராஸில் இந்த ரூலை வந்து ஜெய்மினி மகர்ஷி சொல்லியிருக்காரு. ஸோ ஜெய்மினி ஜோதிட முறையில் ஃபாலோ பண்ணுற ஒரு விஷயம் இது. ஸோ இதை நம்ம எப்போ பார்க்கலாம் அப்படின்னா, பாரம்பரியமான பராசர முறையில் ஜோதிட முறையில் நம்ம வந்து லக்னம், லக்னாதிபதி, இவங்களுடைய பலம், பலவீனம், சுபத்தன்மை, பாபத்தன்மை, சுபர் அசுபர் பார்வை, நீச்ச கிரக சேர்க்கை, லக்னாதிபதியினுடைய அஸ்தமனம், வக்ரம், அதிசாரம், நீச்சம், இதெல்லாம் பார்த்துட்டு இதனால் நமக்கு வந்து பலன் எடுக்கிறதுக்கு கன்ஃபியூஷனாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம இந்த ஆரூட லக்னத்தை ஃபாலோ பண்ணிக்கலாம். ஜெய்மினி மகர்ஷியோட ரூலை நம்ம எடுத்து அந்த ஜாதகருக்கு பலன் கணிக்க ஆரம்பிக்கலாம். ஸோ இப்போ இந்த ஆரூட லக்னத்தை எப்படி எடுக்கிறது அப்படின்னா, ராமர் ஜாதகத்தை நம்ம வச்சுக்கலாம். ராமர் ஜாதகம் வந்து ராமருடைய லக்னம் மிதுன லக்னம், லக்னாதிபதி புதன் மிதுன லக்னத்துக்கு பதினோராம் பாவமான மேஷத்தில் இருக்கார். ஸோ லக்னத்திலிருந்து லக்னாதிபதி இருக்கும் இடம் வரை எண்ணி கண்ட தொகை பதினோராம் பாவம். ஸோ லக்னாதிபதியான புதன் இருக்கிற இடத்துலேருந்து என்னென்ன அப்படின்னா அந்த நம்பர் வந்து கும்பத்தில் வந்து விழும். அதாவது மேஷத்துக்கு பதினோராம் பாவம் கும்பம். ஸோ அப்போ ராமருக்கு ஆரூட லக்னம் கும்பம், சரிங்களா? ஸோ இப்போ ஆரூட லக்னாதிபதி கேந்திர கோணம் ஏறியோ அல்லது யோகக்காரகனாகவோ லக்ன சுபராகவோ சுபத்தன்மை பெற்றவராகவோ ஆட்சி உச்சம் இதெல்லாம் இருந்து நல்ல நிலையில் இருந்தாங்க அப்படின்னா அந்த ஜாதகருக்கு மக்கள் செல்வாக்கு அதிகமாக இருக்கும். வாழ்க்கையில் ஆரம்பத்திலிருந்து போக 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 மக்கள் செல்வாக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும். ப்ளஸ் வந்து செல்வம் செல்வாக்கு அதிகமாக இருக்கும், செல்வம் நல்ல நிலையில் இருக்கும். ஸோ இந்த மாதிரியான பலன்களை வந்து ஜென்ரலாக வந்து ப்ரிடிக்ட் பண்ணியிருக்காங்க ஜெய்மினி மகரிஷி. ஸோ இவருடைய ஜாதகத்திலையும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ராமருக்கு மக்கள் செல்வாக்கு அதிகம். அதுக்கு என்ன ஒரு காரணம்னா, இந்த ஆரூட லக்னாதிபதி சனி பகவான் நல்லா இருக்கார். எப்படி இருக்கார் அப்படின்னா, மிதுன லக்னத்துக்கு பாக்யஸ்தானாதிபதி சனி பகவான், ராமருக்கு ஆரூட லக்னமும் கும்பம், பாக்யஸ்தானமான கும்பம். ஆரூட லக்னாதிபதியான சனி பகவான் லக்னத்துக்கு அஞ்சாம் வீட்லையும் தன்னுடைய ஆரூட லக்னத்துக்கு